நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார் சடலமாக மீட்கப்பட்ட விவகாரத்தில் ஐந்து தனிப்படை அமைக்கப்பட்டிருக்கிறது. நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். இது குறித்து விசாரிப்பதற்காக ஐந்து தனிப்படை தற்போது அமைக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் செல்வராஜ் நம்மோடு இணைகிறார். செல்வராஜ், இது குறித்தான விவரங்கள் விரிவா சொல்லுங்க.
நெல்லை மாவட்டத்தில் வந்து கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவராக ஜெயக்குமார் என்பவர் உள்ளார். இவர் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பாக இவரை காணவில்லை என இவரது மகன் அங்குள்ள உவரி காவல் நிலையத்தில் தங்கள் புகார் செய்தார் இன்று காலையில். இதைத் தொடர்ந்து அவரை போலீசார் வந்து வழக்கு பதிவு செய்து தேடும் பணியில் ஈடுபட்ட போது திசையன்விளை அருகே உள்ள கரைச்சித்து புதூர் கிராமத்தில் வந்து எரிந்த நிலையில் வந்து ஜெயக்குமாரின் உடல் வந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக உவரி போலீசார் தங்களுடைய வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். ஏற்கனவே கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக தனக்கும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சில நிர்வாகிகளுக்கும் இடையே திடீரென மோதல் ஏற்பட்டு வருவதாகவும் தன்னை அவர்கள் அவதூறாக பேசி வருவதாக கூறி நெல்லை மாவட்ட எஸ் பி சிலம்பரசனிடம் ஒரு புகார் மனு கொடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து அவர் இந்த இரண்டு தினங்களுக்கு முன்பாக காணாமல் சென்ற போது அவரது மகனும் இதே போன்ற வந்து காவல்துறையிடம் தங்கள் வாய்மொழியாக அந்த இதை தெரிவித்துள்ளார். ஏனென்றால் தங்களுடைய தந்தைக்கு ஏற்கனவே கொலை மிரட்டல் இருந்ததாகவும் இது தொடர்பாக ஏற்கனவே புகார் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அவர் எரிந்த நிலையில் தங்களுடைய உடல் என்பது மீட்கப்பட்டுள்ள நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக ஏற்கனவே அவர் கொடுத்த புகாரிற்கும் தற்போது கொலை மிரட்டல் முடிந்த சம்பவத்திற்கும் இடையே தற்போது எரிந்த நிலையில் கிடந்த உடலும் தொடர்பாக அந்த விசாரணை என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் அந்த பகுதியில் ஒரு பதட்டமான சூழ்நிலையாக இருக்கிறது. தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியில் மிக அமைதியானவர், யாரிடமே பெரிய அளவுக்கு பேசக்கூடிய நபரும் இல்லை. அவர் தற்போது படுகொலை செய்யப்பட்டுள்ளார் என்பது தொடர்பாகவும் அல்லது வேறு எதுவும் காரணமா என்பது தொடர்பாகவும் போலீசார் தங்களுடைய விசாரணை என்பது மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த இந்த மொழியில் அவருடைய உயிர் அவருடைய சடலம் மீட்கப்பட்டதை தொடர்ந்து ஐந்து தனிப்படை என்பது அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஐந்து தனிப்படை போலீசார் தற்போது சற்று முன் தங்களுடைய விசாரணை வந்து துவங்கியுள்ளார்கள். எதற்காக அவர் தற்போது எரிந்த நிலையில் உடல் என்பது கிடைத்த நிலையில் அவர் வந்து படுகொலை செய்யப்பட்டுள்ளாரா அல்லது வேறு எதுவும் காரணமா என்பது தொடர்பாக ஐந்து தனிப்படை போலீசாரும் தங்கள் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளார்கள். ஏற்கனவே அவர் கொடுத்த புகாரின் பேரில் அவர் யார் யார் மீதெல்லாம் புகார்கள் கொடுத்துள்ளார் என்பது தொடர்பாகவும் அவரிடமும் தீவிர விசாரணை என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஏனால் அவர் கொடுத்த புகாரின் பேரில் வந்து விசாரணை என்பது ஒரு ரகசியமாக வைக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை என்பது தெரிவித்துள்ளது. ஏனென்றால் அவரோட உடல் என்பது சடலமாக மீட்கப்பட்ட நிலையில் அவர் கொடுத்த புகாரின் பேரில் யார் யார் மீதெல்லாம் தங்களோட புகார் தெரிவித்தாரோ அவர்களிடமும் தீவிர விசாரணை என்பது மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நெல்லை மாவட்டத்தில் ஒரு மா மாவட்ட காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த தலைவர் என்பவர் உயிரிழந்த சம்பவம், எரிந்த நிலையில் அவர் உடல் சடலமாக மீட்கப்பட்டுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பையும் பதத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. ஸ்ரீதர்.
விரிவான தகவலுக்கு நன்றி செல்வராஜ்.